ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, புதிய கட்சி, உங்க கட்சியில சேர்ந்தாதான் ஜெயிக்க சொல்றீங்க. எதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
எதுங்க நாங்க எங்க சேரமோ அங்கதான் வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
எதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதை தான் நான் சொல்றேன். எங்க நாங்க போறோமோ அங்கதான் வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுதான்
பாஜக கூட்டணியில வந்து பிளவு போறாங்க, அதிமுக கூட்டணியில பிரிந்து வராங்க. அது வந்து உங்க கருத்து என்ன சார்?
அது அவங்கவுங்க உள்கட்சி விவகாரங்க. அது ஏன்னா நான் எங்க கட்சியை பத்தி நான் சொல்ல, மற்றவங்க கட்சியை பத்தி நான் சொன்னா அது தவறாக இருக்கும். இதை நீ அவங்க மூத்த தலைவர்களை கேட்கணும். அந்த மற்ற கட்சிக்குள்ள நாங்க போறது விருப்பம் இல்லைங்க.
சார், தேமுதிக கூட்டணி இப்ப அரசியல் இல்லாத கூட்டணி சொல்லிட்டு இப்போதைக்கு நீங்க யாரோட கூட்டணி இருக்கீங்க? அதிமுக கூட்டணி இருக்கீங்களா?
இன்னைக்கு நாங்க மக்களோட கூட்டணியில இருக்கோம். இன்னைக்கு மக்களோட நான் கூட்டணியில இருக்கோம்.
அதிமுகவோட கூட்டணி இருக்கீங்களா?
மக்களை நான் தெளிவா சொல்றேன் சார், மக்களோட கூட்டணியில இன்னைக்கு நாங்க இருக்கோம். ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க சார்.
சார், விஜய் இப்போ வந்து திருச்சியில இருந்து பிரச்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பிச்சிருக்கவங்க தான் பார்க்க முடியும், ஆரம்பிக்கும் போது எப்படி பார்க்க முடியும் சார்? சரி,
இல்ல, விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு மதுரையில கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
வந்து ஏன்னா மேடையில வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப பேசியிருக்காரு, வச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? அதான்
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு. இது வரைக்கும் சினிமால சொல்லாத விஜயானே எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு. அதை தான் அவங்க வெளிப்படவே எங்க மேடையில சொல்லியிருக்காங்க.
ஆனா சீமான் என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் சார் இருந்தப்பெல்லாம் அவர் பேசல, மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து அரசியலுக்காக பேசுறாருன்ற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எங்க பொது எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா சீமானான அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்.
இல்ல, அதே சீமான் தான் விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த நேரத்துல அப்படி பேசினாரு, இப்ப ஃபேவரா பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இன்னைக்கு சீமானான வந்து இன்னைக்கு யார் யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்துருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொன்ன சீமானா சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீங்க அவர் பல பெரிய ஆளானார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரே திட்டுவாங்க. அதனால ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை. இது நிதர்சன உண்மை. இதுதான் சொல்ல முடியும்.
சார், நட்பு நட்பு ஓகே, நட்பு விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் நட்பு இருக்கு. ஆனா வந்து இந்த அரசியல் மேடையில வந்து அவங்களுடைய கட்சி மாநாட்டில் வந்து விஜயகாந்த் எம்ஜிஆர் பத்தி பேசுறது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து வேற ஏதோ ஒரு நோக்கி போவாங்க.
வேற எதை நோக்கி நீங்க தெளிவா கேட்டா எனக்கு பதில் நான் சொல்ல முடியும்.
தெளிவான சார், அதாவது வந்து விஜயகாந்த் ரசிகர்களை தன் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மீடியா.
விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயகாந்த் விசுவாசி, விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிற்பாங்க, கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க. அதுக்காக விஜய் எங்களை எதிரியா அப்படி இல்லை. எங்க அம்மா சொல்லுங்க, விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு கோட்டு பட்டு விஜயானை நான் போய் பார்த்தேன். கேப்டனோட முதல் குரு பூஜைக்கு விஜயானை நானே போய் சந்திச்சேன். விஜய் ஒரு நல்ல நடிகர், எங்க எல்லாருக்குமே விஜய் பிடிக்கும். அதுக்காக எதிரில அப்படி இல்லை. ஆனா அவர் என்ன கணக்குல போற எங்களுக்கு தெரியும். ஆனா கேப்டனோட ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்கபலமா நிற்பாங்க. அவர் எந்த கட்சிக்கும் போவாங்க.